வணக்கம் உறவுகளே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம எஃப்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். திருவான்மியூர் ஆஃபீஸ். நம்ம டிரைவர் ஓட்டுற வண்டி எஃப்சி பண்ணுறதுக்கு பீச்சு கிட்ட. பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி நிற்குது. எல்லா வண்டியுமே எஃப்சி நிற்குது. எவ்வளோ வண்டி நிற்குது பார்த்தீங்களா? எல்லா வண்டியுமே பீச்சில் வந்து எஃப்சிக்கு நிற்குது. எஃப்சிக்காக வந்திருக்கேன். நம்ம டிரைவர் ஓட்டுற வண்டி தான் எஃப்சிக்காக நிப்பாட்டிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். சரி வாங்க நம்ம ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா beach, Thiruvanmiyur RT office beach. இது வந்து நம்ம திருவான்மியூர் ஆர்டி ஆஃபீஸ் பீச். பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி நிற்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே எஃப்சிக்காக தான் வந்து நிற்குது வண்டி. இருபத்தி 3 மணி தான் வருவாங்க நம்மள. பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்தீங்களா எஃப்சிக்கு? பார்த்தீங்களா? ஏய் விவேக் வந்து நான் முன்னாடி போய் சொல்லு. விவேக் முன்னாடி வந்து நான் போய் சொல்லு. அதனால் பார்த்தீங்களா பீச்சு அலையே சும்மா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இது? இது வந்து திருவான்மியூர் ஆர்டி ஆஃபீஸ் பீச். பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல? சரி, இதுதான் நம்ம வண்டி. இந்த வண்டி தான் நம்ம வண்டி. இந்த வண்டி தான் நம்ம எஃப்சி பண்ண வந்த 6141. அந்த வண்டி தான் நம்ம எஃப்சி பண்ண போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம திருவான்மியூர் ஆஃபீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம RT office, Thiruvanmiyur RT office கொட்டிவாக்கத்துக்கு பின்னாடி வந்து பீச் இருக்குல்ல, பீச்சில் தான் வந்து எஃப்சி பண்ணுறாங்க. அங்கே தான் ஆஃபீஸ். இன்னும் மேடம் வரல, ஆர்டிஓ வரல. வந்தாங்கன்னா பார்த்துட்டு இது பண்ணிடுவாங்க. பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வண்டி. வந்தாங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. வந்தாங்கன்னா நம்ம இது பண்ணிவிட்டு அவங்க இன்ஸ்பெக்டர் பார்த்தாங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இது பண்ணிட்டு போக வேண்டியதுதான். சரிங்களா? எனக்கு நம்ம வண்டி வெயில் அடித்தாலும் ஆனால் காற்று அவ்வளவு சூப்பராக வருது. காற்று பயங்கரமாக இருக்குது. காற்று பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்குது. வெயிலாக இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து வண்டி எஃப்சி வந்து மேடம் வந்து பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு நம்ம போயிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு கழுவிட்டு கோயிலுக்கு போயிட்டு பூஜை போட்டு அதுக்கப்புறம் டிரைவர்கிட்ட கொடுத்து வண்டி ஓட்ட வேண்டியது தான். அதுங்களா? சரி, ஓகே. இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடன் வந்து சேரும். ஓகே, நன்றி, பாய்.